இறை இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் இதுவரை அநேக மாதா ஆலயங்களுக்கு சென்று வந்திருப்போம். அதிலும் குறிப்பாக வேளாங்கண்ணியில் உள்ள புனித வேளாங்கண்ணி மாதா ஆலயத்திற்கென்று ஒரு சிறப்பம்சம் உண்டு. அது யாதெனில், புனித வேளாங்கண்ணி அன்னை பல பேருக்கு பல ரூபத்தில் காட்சி கொடுத்ததுதான். அதுபோல் ஒருவருக்கு புனித லூர்து அன்னை காட்சி கொடுத்த புனித லூர்து அன்னை சிற்றாலயத்தை பற்றிதான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கும் முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நமது சேனலில் தினமும் அதிகாலை 4 மணிக்கு திருப்பலி வாசகங்களும் ஆலயங்கள் பற்றியும் புனிதர்கள் பற்றியும் கத்தோலிக்க ஜபங்கள் பாடல்கள் பற்றி பதிவிடப்படுகிறது. இப்பொழுது நாம் புனித லூர்து அன்னை சிற்றாலயத்தை பற்றிய வீடியோவை பார்க்கலாம். புனித லூர்து அன்னை காட்சி கொடுத்த சிற்றாலயமானது திசையன் விலையிலிருந்து திருநெல்வேலி செல்லும் வழியில் மன்னார்புரத்துக்கு அடுத்து பற்றக்கட்டி விளை சவேரியார்புரத்திற்கு மிக அருகில் சாலையின் ஓரத்திலேயே அமைந்துள்ளதால் மிகவும் எளிதில் சென்று வரலாம். இந்த சிற்றாலயமானது ஒய் எபென் அவர்கள் நன்கொடையில் அருட்தந்தை அருள்மணி மாத்தேயன் அவர்களின் திருக்கரத்தால் 29/4/2008 ஆசிர்வதிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. சாலை ஓரத்தில் மரங்கள் நடுவில் புனித லூர்து அன்னை சிற்றாலயம் காண்பதற்கு அவ்வளவு அழகாக உள்ளது. 2011 வருடத்தில் மன்னார்புரத்தில் காலில் ஆறாத புண்ணோடு அவதிப்பட்ட ஒரு முதியவர் அதிகாலை தேநீர் அருந்துவதற்காக mannarpuram சந்திப்பில் அமைந்துள்ள தேநீர் கடைக்கு வந்ததாகவும், அப்போது இருட்டுக்குள் தனியாக யாரும் இல்லாமல் ஒரு பெண்மணி நின்றதாகவும், அவர் இந்த பெண்மணி இந்த நேரத்தில் தனியாக இருட்டுக்குள் எங்கே செல்கின்றார் என்று பின்தொடர்ந்து சென்றதாகவும், அந்த பெண்மணி இந்த சிற்றாலயம் அமைந்துள்ள இடம் வந்ததும் மாயமானதாகவும், அன்று முதல் இன்று வரை இந்த சிற்றாலயத்திற்கு அந்த முதியவர் விளக்கு போடுவதாகவும், ஆறாத அவர் கால் புண் குணமடைந்ததாகவும் அவர் கூறியதிலிருந்தே நமக்கே புனித லூர்து அன்னை மீது நம்பிக்கை வந்திருக்கும்.
புனித லூர்து அன்னை சிற்றாலயத்தின் வாயில் அடைக்கப்பட்டிருப்பதால் வழிபட வர நினைப்பவர்கள் மற்றும் வேண்டுதலை நிறைவேற்ற நினைப்பவர்களும் இந்த முதியவரை தொடர்பு கொள்ளலாம். அவரது பெயர் மற்றும் தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இவர்தான் இந்த சிற்றாலயத்தை பராமரித்து வருகிறார். இந்த சிற்றாலயத்தின் உள்ளே ஒரே ஒரு புனித லூர்து அன்னை சுரூபம் மட்டுமே அமைந்துள்ளது. ஆலயத்தின் உள்ளே ஜெபிக்கிறதற்காகவும் தியானிப்பதற்காகவும் அவ்வளவு அமைதியாக உள்ளது. நீங்களும் மனம் உருகி என்ன வேண்டுதல் வைத்தாலும் கண்டிப்பாக நிறைவேறுவதாக அக்கம் பக்கத்தினர் கூறுகின்றனர். புனித லூர்து அன்னை சிற்றாலயத்தில் ஒவ்வொரு மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமை மாலை 7 மணிக்கு திருப்பலி நிறைவேற்றப்படும். ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை, அதாவது 3 நாள்களுக்கு திருவிழாவும் கொண்டாடப்படுகிறது. புனித லூர்து அன்னை சிற்றாலயத்தை தொடர்ந்து Mannarpuram சந்திப்பில் புனித வேளாங்கண்ணி மாதா கெபியும் அமைந்துள்ளது. இந்த கெபியும் மிகவும் அருள் வாய்ந்தது. அப்படியே நீங்கள் Mannarpuram புனித ஜெபமாலை மாதா ஆலயம், அணக்கரை புனித பிரகாசியம்மாள் ஆலயம், கள்ளிக்குளம் புனித பனிமய மாதா ஆலயம், RC Nandankulam தண்ணீரில் விளக்கு எரியச் செய்த புனித ராயப்பர் ஆலயம், திசையன் விளை உலக இரட்சகர் ஆலயம், சொக்கன்குடியிருப்பு மணல் மாதா ஆலயம், உவரி புனித அந்தோனியார் மற்றும் கப்பல் மாதா ஆலயம், மணப்பாடு திருச்சிலுவைநாதர் ஆலயம் போன்ற அனைத்து ஆலயத்தையும் ஒரே நாளில் செல்ல திட்டமிடலாம். ஏனெனில் இந்த ஆலயங்கள் அனைத்தும் மிக அருகருகே அமைந்துள்ளதால் ஒரே நாளில் செல்ல மிக எளிதாக இருக்கும். இதுவரை பார்த்த அனைத்து இறை மக்களுக்கும் நன்றிகள் மற்றும் புனித லூர்து அன்னை ஆசீரும். மீண்டும் இன்னொரு ஆலயத்தின் பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.